ஓய்வு குடித்து உழைக்கின்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அண்ணன் தளபதி M. K. Stalin என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த தலைவனுடைய பிறந்தநாள் விழாவாகவும் நலத்திட்டங்களை வழங்கி இந்த கூட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கழக ஆட்சியும் மக்களால் தூக்கி எறியப்பட்டு மக்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு முகவரி தெரியாமல் இருக்கின்ற சில கயவர்களுக்கு கண்டனங்களை தொடுப்பதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர், என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணன் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்விலே உங்களையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை உருவாக்கி மாவட்ட கழகமும் தலைமை கழகமும் தலைவராக இருந்தாலும் தளபதியாக இருந்தாலும் கை நீட்டி திசை நோக்கி கழகப்பணி மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்கும் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் வை அருள்நாசன் அவர்களே, இந்த நிகழ்விலே வந்தவர்களையெல்லாம் மகிழ்ந்து வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர் KP Chockalingam அவர்களே, மரியாதைக்குரிய கி கண்ணன் அவர்களே, ST Shankar, Senthilkumar, Ramaiah, Saravanan, Babu போன்ற கழகத்தின் முன்னோடிகளே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் திரிசங்கு, குமரவேல், குரலரசன், இந்துமதி, வஜ்ரவேல் போன்ற கழகத்தின் முன்னோடிகளே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அருமைக்குரிய சிவக்குமார், தம்பியா என்ற தமிழரசன், டி சேகர், மாணிக்கவேலன், கே பவுல் போன்ற கழகத்தின் முன்னோடிகளே, மாவட்ட பிரதிநிதிகள் தினேஷ்குமார், சந்திரகுமார், தினேஷ், ராம்குமார் போன்ற கழகத்தின் முன்னோடிகளே, இந்த நிகழ்விலே வருகை தர இருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர், எனக்கும் அவருக்கும் ஒரு 25 ஆண்டு காலம் தொடர்பு இருந்தாலும் கூட அன்று முதல் இன்று வரை நான் என்றைக்கு பார்த்தேனோ அன்று முதல் இன்று வரை அதே அடக்கத்தோடு இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளராக அறிமுகமாகி படிப்படியாக உயர்ந்து திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினராகி அரசு கொறடாவாகி பணியாற்றி தளபதி அவருடைய கருணையால் இன்றைக்கு உயர் கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இங்கே உரையாற்ற வருகை தருகின்ற என் இனிய சகோதரர் கோவி செழியன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்களே, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய என் உடன்பரவா சகோதரர் KP Shankar அவர்களே, சந்திரபோஸ் அவர்களே, கவி கணேசன், பத்மநாபன், பொறுப்பாளர் ஆரம்பாக்கம் ஆறுமுகம், திமு தனியரசு, AV Arumugam போன்ற கழகத்தின் முன்னோடிகளே. வேற யாருன்னா பேர் சொல்லணுமா? அவ்வளவுதானா? அவ்வளவுதானே. இந்த நிகழ்விலே நன்றி உரை கூறியிருக்கின்ற முருகா என்ற ஆறுமுகம் அவர்களே, இந்த பேப்பரிலே இடம்பெற்ற இடம்பெறாத மகளிரணி, மாணவரணி, தொண்டரணி, வழக்கறிஞரணி, இலக்கிய அணி, இளைஞரணி போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளே, அருமைக்குரிய சகோதரிகளே, தோழமை கட்சியை சேர்ந்தவர்களே, காவல்துறை நண்பர்களே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த தூய தமிழால் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் முதலிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட கழகத்திற்கும் பகுதி கழகத்திற்கும் மீண்டும் என் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த பகுதியிலே நம்முடைய தளபதி அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பெருநாளை நேற்றைய தினம் கொண்டாடினோம். சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த நாங்களெல்லாம் ரம்ஜான் நோன்பை நேற்று கொண்டாடினோம். அதே போன்று டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்தவர்கள் இயேசுபிரானுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தைத்திங்கள் 14ஆம் தேதி தமிழர் திருநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக அனைத்து சமுதாய தமிழர்களும் இந்த நிகழ்வுகளை எப்படி நாம் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ அதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு தன்னுடைய பிறந்த நாள் விழாவை விட தளபதியுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதிலே அலாதி இன்பம் என்று சொன்னால் அது மிகையல்ல. என்ன காரணம் என்று சொன்னால், தலைவர் கலைஞருடைய மகன் என்பதற்காக மட்டும் இந்த பிறந்த நாள் விழா அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்ற முறையில் அவருக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் அதையும் இல்லை.
வேறு என்ன காரணம் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள் என்று பாராமல் சாதனைகளை செய்து இன்றைக்கு இந்தியாவுக்கே முதல் மாநில முதலமைச்சர் என்ற தன்னுடைய நிலையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவனுக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அருமைக்குரியவர்களே, இந்த தளபதியுடைய அருமை பெருமைகளை எல்லாம் இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு செய்தியை நான் உங்களிடத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியிலே, ராயபுரம் பகுதியிலே தான் தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழாவிலே வங்கக் கடலோரம் துயில் கொண்டிருக்கின்ற தங்க தலைமகன், தென்னாட்டு பெர்னாட்ஷா, இந்நாட்டு இங்கர்சல் பேரறிஞர் பெருந்தகை அவர்கள் கண்ணீர் துளிகளே இந்த நாட்டின் கண்மணிகளே என்று அழைத்து ராபின்சன் பார்க்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார்கள். ஆரம்பிக்கின்ற போது சொன்னார்கள், இந்த நாற்காலி தலைவர் என்னும் நாற்காலி காலியாக இருக்கும், தந்தை பெரியார் அவர்கள் தான் எங்களுக்கு தலைவர் என்று சொன்னார் அண்ணா அவர்கள். அருமைக்குரியவர்களே, தமிழ்நாட்டிலே எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. ஒரு கட்சி தோழர் என்று சொல்வார்கள், ஒரு கட்சி நண்பர் என்று சொல்வார்கள். ஆனால் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சிகள் சொல்லுகின்ற மாதிரி அவர்கள் சொல்வது உண்மை, மறுப்பதற்கு இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள் குடும்ப ஆட்சி என்று, குடும்ப கட்சி என்று, உண்மை, மாற்று கருத்து இல்லை. அண்ணா அவர்கள் தன்னுடைய தம்பிமார்களுக்கு கடிதம் எழுதுகின்ற போது தம்பிக்கு மடல் என்று சொல்லுவார்கள். அதையும் தாண்டி முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் என் உயிரினும் மேலான உடன்பிறப்பே என்று சொல்லுவார்கள். அதையும் தாண்டி நம்முடைய தளபதி அவர்கள் உங்களில் ஒருவன் என்று சொல்கிறார். ஒருதாய் பெற்றெடுத்தால் வயிறுதாங்கா காரணத்தினால், ஒருதாய் பெற்றெடுத்தால் வயிறுதாங்கா காரணத்தினால் தனித்தனிதாய் பெற்றெடுத்த தம்பிகளே என்று அண்ணா அழைத்தார். போஸ்ட் ஓட்டுவாங்க, பால் போஸ்ட் ஓட்டு பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி நோட்டீஸை பார்த்திருப்பீங்க, எல்லாம் வந்து ஊழ் கூட்டம் போடுவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் செயல் வீரர்கள் கூட்டம். தமிழை சொல்லி கொடுத்தது திராவிடர் இயக்கம். இன்றைக்கு யாராரோ பேசுகிறார்கள். அதற்கு முன்பாக தளபதியுடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும். ஒரு 5 நிமிடம். தளபதி அவர்கள் இன்றைக்கு தலைவராக இருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு யார் யாரோ கட்சி ஆரம்பிக்கிறார்கள், யார் யாரோ நான் தான் முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள். களத்தில் வராதவர்கள், போராட்டத்தை சந்திக்காதவர்கள், மறியலிலே கலந்து கொள்ளாதவர்கள், சிறைச்சாலை என்று என்ன என்று தெரியாதவர்கள், மாங்குயில் பூவிடும் பூஞ்சோலை எம்மை வாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை என்று பாவேந்தர் சொன்ன வாக்கியத்திற்கு அணைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை தொண்டனாக இருக்கின்ற எங்களை போன்றவர்களுக்கு நான் என்னுடைய பெருமையை சொல்வது நான் மகிழ்ச்சி அடைகிறேன், தவறு ஒன்றும் இல்லை. நான் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவன். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டு இந்த இயக்கத்திலே உறுப்பினராக இருப்பதற்கு. ஒரு சாதாரண தொண்டனாக, தலைமை கழகத்தின் பேச்சாளராக, தலைவர் கலைஞராக அறிமுகப்படுத்தப்பட்டவன் நான். நான் சார்ந்திருக்கின்ற மார்க்கத்தின் கொள்கையும் 5, நான் சார்ந்திருக்கின்ற இஸ்லாம் மார்க்கத்தின் கொள்கையும் 5, நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையும் 5. இதைவிட என்ன சிறப்பு? இதைவிட என்ன சிறப்பு இருக்கிற போது எனக்கு? எங்களுடைய கொள்கை ஈமான், உறுதி. தளபதி உறுதி இருக்கிறார்ல, அது மாதிரி உறுதி. ரெண்டாவது நோன்பு, 30 நாட்கள் நோன்பு வைத்தோம், நேற்று கொண்டாடினோம். 2, 3 சதக்கா என்ற தர்மம் ஏழை எளியவர்களுக்கு, தொழுகை, இறுதியாக ஹஜ்ஜி, வசதி உள்ளவர்கள் போகணும். 5 கொள்கை. இது எங்களுடைய மார்க்கத்தின் கொள்கை. நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையும் 5. அண்ணாவளியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வு காணுவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை ஒழிப்போம், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. இதுதான் அண்ணாவுடைய கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை. ஆனால் நான் 21 வயதிலே இலங்கை தமிழர்களுக்காக சிறை சென்றவன். காலையில பிடிச்சிருவாங்க, சாயங்காலம் விட்டுருவாங்க. என்ன நான் எத்தனை முறை போயிருக்கிறேன், அது மாதிரி நீங்க எல்லாம் போயிருப்பீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், ஆட்சியிலே இருந்தால் மக்களுக்காக சாதனை செய்வது, ஆட்சி இல்லை என்று சொன்னால் மக்களுக்காக போராடுவது, சிறைச்சாலைக்கு போவது. இதுதான் எங்கள் வேலை. இதை விட எங்களுக்கு வேற என்ன வேலை? இதுதானே வேலை. ஆனால் என்னுடைய வருத்தம் எல்லாம், நேற்றைக்கு கட்சி ஆரம்பித்து 26 நான் முதலமைச்சர், நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க மாட்டேன், இடைத்தேர்தலை சந்திக்க மாட்டேன், நேரடியாக களத்துக்கு வரமாட்டேன், போராட்டம் என்பது எனக்கு தெரியாது.
சினிமாவிலே 10 பேரை பந்தாடுவேன் டைரக்டர் சொல்வதை போன்று. ஆனால் நிஜ வாழ்க்கையிலே சிறைச்சாலை எனக்கு ஒத்து வராது, ஆனால் முதலமைச்சர் பதவி எனக்கு வேண்டும். என்ன நியாயம், என்ன தர்மம், என்ன நீதி? மக்களே, வாக்காளர்களே, பதில் சொல்லுங்கள். நெஞ்சிலே உரம் உள்ளவர்கள் கேட்கிறேன், இதயத்தை தொற்று பார்த்து சொல்லுங்கள். உதயசூரியன் என்றைக்கெல்லாம் உதிக்கிறானோ தமிழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு அதிகாரத்திற்கு எப்போதெல்லாம் வருகிறதோ, மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இயக்கத்தம் மகத்தான இயக்கம். இந்த இயக்க